பிரேக்கிங் பாயிண்ட் என்பது உண்டு. ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கு. அது எது வரைக்கும் எடுத்து செல்லும்னா, அடுத்த கட்ட ஒரு மணி நேரத்துல மரணம், அஞ்சு நிமிஷத்துல மரணம், அஞ்சு வினாடியில மரணம், அந்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். அந்த அஞ்சு வினாடியை நீ கடந்துட்டனா அதுக்கப்புறம் உன்னுடைய லைஃபை ஒருவராலும் பிடிக்க முடியாதுன்னு சொன்னார். அல்லேலூயா. அந்த அஞ்சு வினாடியை நீ கடக்க முடியாம விழுந்து போயிருக்கியே, அந்த அஞ்சு வினாடியை கடந்திருந்தனா உன் லைஃப் மாறி இருக்குமே அப்படின்னு சொன்னார். என்னுடைய லைஃபின் பிரேக்கிங் பாயிண்ட், மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கும் பொழுது எனக்கு சுவிசேஷம் சொன்னது யாரு தெரியுமா? அந்த டாக்டருடைய ஒரே ஒரு வார்த்தை. அந்த டாக்டருடைய ஒரே ஒரு வார்த்தை. நான் அப்பதான் திரும்பி பார்த்தேன். திரும்பி பார்க்கும்போது என்ன மாதிரி நிறைய பேரு, ஒரு பத்து பதினஞ்சு பேரு விஷம் குடிச்சு வந்து கணவனால பிரச்சனையில விஷம் குடிச்சிருக்காங்க, பிள்ளைகளால பிரச்சனையில எழுபது வயது ஒரு பாட்டி விஷம் குடிச்சு படுத்துட்டு இருக்காங்க, அனாதையா தள்ளப்பட்டுட்டு சாப்பாடு போடலன்னு சொல்லிட்டு மரண கட்டு. இப்படி ஒரு மகா பெரிய மரண கட்டிலிருந்து நான் வெளியில வந்து பெங்களூர் போயிட்டேன். My life change. அங்க ஒரு டியூஷன் சென்டர்ல போய் ஜாயின் பண்ணி வளர்ந்து வரும் பொழுது எனக்கு ரெண்டாவது அடி என்ன தெரியுமா? நல்லா கவனமா கேட்டுக்கணும். வளர்ந்து வந்துட்டேன்னு சந்தோஷமா இருந்தேன், நல்லா சம்பாதிக்கிற ஏழு ஆறு இன்ஸ்டிடியூட், டியூஷன் இன்ஸ்டிடியூட், ஒரு ஸ்கூல் ஓபன் பண்ணோம், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் போஸ்டிங். எவ்வளவு காசு வேணும், எவ்வளவு கௌரவம் வேணும்? நான் ஒரு கையை காட்டி ஒரு சைன் போட்டா வேலை கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு கௌரவமான இடத்துக்கு நான் வந்துட்டேன். இப்ப கௌரவமான இடத்துக்கு வந்து காசு சம்பாதிக்க ஆரம்பிக்கும் பொழுது மறுபடியும் பழைய பாவம் என்னை கூப்பிடுது. காசு வந்த உடனே என்னை பழைய பாவம் கூப்பிடுது. போ மறுபடியும் பப்புக்கு, போ மறுபடியும் மே ஊர் மேய, போ பாவத்துக்குள்ள மறுபடியும். ரெண்டாவது காரியம், இந்த முறை தேவன் பார்த்தாரு. He spare my life. ஒரு முறை என்னுடைய லைஃபை ஸ்பேர் பண்ணாரு. ஆனால் திரும்பி வந்து சரியா வழி நடந்து போனேன். ஆனா மறுபடியும் பணம் வந்தோடனே மனசு மாறிடுச்சு. இப்ப மறுபடியும் அதே பாவத்துக்குள்ள போயிட்டேன். இந்த டைம் பாவத்துக்குள்ள போனோடனே என்னை அடித்த அடி மரண அடி. அழகான ஒரு வாழ்க்கையை கட்டுன உடைச்சு போட்டார். அழகான ஒரு ஸ்கூலை கட்டின உடைச்சு போட்டார். அழகான சொசைட்டியில ஒரு மரியாதையை கட்டமைச்சிட்டு வந்த உடைச்சு போட்டார். இன்றைக்கு நான் அவரிடத்துல ஊழியரோடு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது I am care of platform. நான் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம்ங்க, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம். அவர் இந்த வசனத்தை எனக்கு காட்டிட்டு அவர் சொன்னாரு, இதுதான் உன்னுடைய வாழ்க்கையா இருந்தது என்று நீ தான் நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னை விட அதிகமாக போராடின ஒரு மனிதன் எழுதி வைத்திருக்கிறான், அவன் பேர் தாவீது என்று காட்டினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னிலும் அதிகமான ஒரு மாம்ச போராட்டம் போராடினான், இதோ இங்கு எழுதி வைத்திருக்கிறதுன்னு சொன்னார். முதல் முறை தாவீதையும் அறிந்து கொண்டேன். முதல் முறை அவன் பட்ட பாடுகளை அறிந்து கொண்டேன். அவனிலும் நான் மிகவும் சிறியவனாக என்னை எண்ணினேன். ஹல்லேலூயா. அவனிலும் சிறியவனாக எண்ணினேன்.
Your trust will break one point. உங்களுடைய விசுவாசம் ஒரு இடத்துல உடையும், உடைக்கப்படும், நீங்கள் விழுந்து போவீர்கள். ஆனால் உடைக்கப்பட்ட இடத்திலிருந்து மறுபடியும் எழுந்து வரும் பொழுது நாம் என்ன நினைப்போம் என்றால், தேவன் தான் நம்மை உயர்த்துகிறான் என்று நினைப்போம். ஆனால் தேவன் உயர்த்துபவரை தேவன் எப்படி தெரியுமா உயர்த்துகிறாரு? இந்த உலகத்தின் ஸ்தம்பத்துக்களை எல்லாவற்றையும் அவனை விட்டு எடுத்து போடுகிறார். அதைத்தான் முதலாவது உயர்வு. இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை எல்லாவற்றையும் தன்னை விட்டு எடுத்து போடுறார். அதுதான் முதலாவது உயர்வு. இரண்டாவது உயர்வு என்ன தெரியுமா? இந்த உலகத்தில ஒரு மனுஷனும் உன்னிடத்தில் திருடவே முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருவாரு. அதுதான் இரண்டாவது உயர்வு. மூணாவது உயர்வு, இந்த உலகத்துல அவருக்காக யாரையும் பகைக்க கூடிய தைரியத்தை கொடுப்பார். அதுதான் மூன்றாவது உயர்வு. நான்காவது உயர்வு, தேவனுக்காக அடிகளையும் காயங்களையும் தூஷணங்களையும் அசிங்கங்களையும் எல்லாவற்றையும் தாங்கி தேவனுக்காக ஊழியத்தை செய் என்று சொல்லி தேவனுடைய கரத்துல ஊழியத்தை கொடுத்து விடுவார். ஐந்தாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? பவுலை போல உன்னாலும் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிற தகுதியுள்ள மனுஷனாய் உன்னை தன்னோடு பரலோகத்துல ஆபிரகாமின் மடியிலே சேர்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தோல்வி அடைந்த மனிதனுடைய வாழ்க்கையை நான் பேசிட்டு இருக்கேன். I am not talking about the businessman who is successful in this world. ஒரு நல்ல பிசினஸ்மேன், ஒரு நல்ல கடையை வச்சு நல்ல குடும்பத்தை கட்டி நல்ல பிள்ளைகளை பெத்து அவர்களை கல்யாணம் பண்ண வச்சு, தாராபுரம் பக்கம்லாம் போனோன்னா எல்லாருமே டீச்சருங்க, எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப். என் ஜபத்துக்கு வருவாங்க, ஐம்பது பேர் உட்கார்ந்துருப்பாங்க, ஐம்பது பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப். நான் சொல்வேன், என்னையா லஞ்ச கிஞ்ச கொடுத்து சேர்றீங்களா என்ன, என்னையா ஐம்பது பேர் கவர்மெண்ட் ஸ்டாஃபானு? ஐம்பது பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப், பென்ஷன் வருது. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, வீட்டுக்கு வருது, சரியா ஞாயிறு ஆராதனைக்கு போறது, தேவனுடைய ஊழியத்துக்கு நல்லா கொடுக்கிறது, புள்ள குட்டியை பெத்து வைக்கிறது, அவங்களையும் படிக்க வச்சு இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரியே கவர்மெண்ட் ஜாப்பை வாங்கி கொடுக்கறது, கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு வீட்டை கட்டி கொடுக்கறது. ரிட்டையர்ட் ஆனோன்னா ஒரு ரெண்டு வேலைக்காரியை வீட்டுல போட்டு, சமைக்கிறதுக்கு ஒரு வேலைக்காரி, துணி துவைக்கிறதுக்கு கூட்டுருக்கு ஒரு வேலைக்காரி, ரெண்டு வேலைக்காரியை போட்டு வர்ற பென்ஷன்ல இருந்து அவங்களுக்கு கொடுத்து ஜம்முன்னு இருக்குது. சம்பரமான வாழ்க்கை. இதை நீங்க இல்ல, நான் பார்த்தா கூட ச்சே, இந்த ஊழியத்தை செஞ்சு பத்துக்கும் அஞ்சுக்கும் நாய்ப்படாத பாடுபடணும் இல்லையா?
இந்த ஊழியத்தை செய்யறனால பத்துக்கும் அஞ்சுக்கும் நாய்ப்படாத பாடுபடணும். ஆனா பாருங்க, இந்த ஊழியம் என்பதும் இந்த உலகத்துல தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்பதற்கும் அடையாளத்தை நல்லா கவனமா தெரிஞ்சுக்கணும். இந்த ஊ இந்த உலகத்துல எவன் ஒருவன் தோல்வி அடைகிறானோ அவன் தான் பரலோகத்துல வெற்றி பெற்றான் என்பதற்கான அடையாளம். இந்த உலகத்துல தோல்வி அடைஞ்சவன் தான் பரலோகத்துல வெற்றி பெறான். அதனால தான் சங்கீத புஸ்தகம் நாலு மூணுல சொல்லப்பட்டிருக்கு, இவன் எனக்காக தெரிந்து கொள்ளப்பட்டான், நீ எனக்காக தெரிந்து கொள்ளப்பட்டாய். அந்த வார்த்தையை படிக்கும் பொழுது, ஆ பரவாயில்ல, நான் உங்களுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டேன் என்று. ஆனால் யார் என்பது நான் ஒரு கேள்வி கேட்டேன், யார் தெரிந்து கொள்ளப்பட்டவன்? யாரை நீ தெரிந்து கொண்டீர்? யாரை உமக்காக தேவன் தெரிந்து கொண்டார்னு இருக்கு இல்லையா? யாரை என்பதை காட்டி கொடுத்துட்டு இருக்க. இந்த உலகத்தில் தோல்வி அடைந்தவனே தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவன்.